உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். தமிழ்நாடு அரசின் நியாய விலைக் கடைகளில் இந்தோனேசிய, மலேசிய பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய்களை மானிய விலையில் வழங்கக் கோரி மதுரை மாவட்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் சோழவந்தானில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இந்தியா விவசாய நாடு, விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்பு. ஆனால் எழுபத்தி இரண்டு சதவிகித எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதியாகும் அவலம். உள்நாட்டு எண்ணெய் வித்துக்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படும் கொடுமை. உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களான தேங்காய், நிலக்கடலை, எள் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளுக்கு ஊக்குவிப்பு செய்யாமல், மானியம் வழங்காமல் இந்தோனேசிய, மலேசிய பாமாயிலை லிட்டர் ரூபாய் நூறுக்கு தமிழ்நாடு அரசு வாங்கி ரூபாய் முப்பதுக்கு நியாய விலைக் கடைகளில் விற்பனை, அதாவது ஒரு லிட்டருக்கு எழுபது ரூபாய் மானியம் கொடுத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் இரண்டு கோடி லிட்டர் பாமாயிலை தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்து வருகிறது. தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்தை சுமார் ரூபாய் ஆயிரத்து எட்நூறு கோடியை ஆண்டுதோறும் மானியமாக பாமாயில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. திமுக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் அறுபத்து ஆறாவது வாக்குறுதியாக தேங்காய் எண்ணெய் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு விற்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்திருக்கிறது. மேலும் உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கும் பாமாயிலை தடை செய்து நன்மை விளைவிக்கும் உள்நாட்டு எண்ணெய்களை விற்பனை செய்ய வேண்டும் என்கிற இந்த கோரிக்கை கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள தென்னை விவசாயிகளாலும் விவசாய சங்கங்களாலும் தொடர்ச்சியாக இந்த கோரிக்கை வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ரூபாய் இருபதுக்கு விற்பனையை கொண்டிருந்த தேங்காய் தற்போது ரூபாய் பத்துக்கு மட்டுமே விற்பனையாவதால் தமிழ்நாட்டின் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் உள்ள இருபது லட்சம் தென்னை விவசாயிகள் மிக கடுமையான நஷ்டத்தில் உள்ளார்கள். நிலக்கடலை விவசாயிகள் பறிக்கும் கூலி கூட கிடைக்காமல் கடும் கஷ்டத்தில் உள்ளார்கள். பிரதமர் மோடி அவர்கள் தனது நண்பர் அதானி பாமாயிலை இறக்குமதி செய்து இந்தியாவில் குறைந்த விலையில் விற்பனை செய்து பல லட்சம் கோடிகளை குவிப்பதற்காக பாமாயிலுக்கு எதிரான இறக்குமதி வரியை ரத்து செய்து இந்தியாவின் ஒரு கோடியே பத்து லட்சம் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பறித்துள்ளார். மத்திய மாநில அரசுகளின் இந்த செயலால் இனியும் பொறுத்திருந்தால் நாம் அகதிகளாக வெளியேறுவதைத் தவிர வேறு வழியில்லை. எனவே தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் நமக்கு அளித்த வாக்குறுதியையும் நமது கோரிக்கையையும் நிறைவேற்ற கோரி தொடர்ச்சியாக அமைச்சர் பெருமக்களிடமும் அதிகாரிகளிடமும் சந்தித்து வலியுறுத்தி கொண்டும் போராட்டங்களை நடத்தினாலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாதவர்களை நிறைவேற்ற கோரி மதுரை மாவட்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் சோழவந்தானில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு கோரிக்கை பேரணியில் சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், மதுரை மாவட்ட அவைத்தலைவர் தமிழ்ச்செல்வன், மாநில இயற்கை விவசாய அணி மாநில செயலாளர் அலெக்ஸ் என்கிற கருணாகரன், மாநில துணைத் தலைவர் அமரேசன், மதுரை மாவட்ட தொழில்நுட்ப அணி சுசித், மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜேஸ்வரன், ஒன்றிய செயலாளர் சின்னக்கள்ளிக்குடி ஒன்றிய செயலாளர் மீரான் மைதீன், திருமங்கலம் ஒன்றிய செயலாளர் தமிழ்மணி, வாடிப்பட்டி ஒன்றிய செயலாளர் ஸ்ரீகாந்த், விருதுநகர் மாவட்ட செயலாளர் ராமசாமி, திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் கேசவமூர்த்தி, திண்டுக்கல் மாவட்ட ஐம்பத்தி எட்டு கிராம பாசன விவசாயிகள் சங்கத்தின் நிர்வாகிகள் இரும்புத்துறை தமிழ்ச்செல்வன், சடச்சிப்பட்டி சிவா, வாடிப்பட்டி தமிழ்ச்செல்வன், கல்குவாரி எதிர்ப்பு இயக்கத்தின் ஞானசேகரன், ஜெயச்சந்திரன், வீரணன், மருது, முத்துப்பாண்டி, கள்ளிக்குடி ஐயனார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.